நண்பர்களே, இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நான்கு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள் லண்டனில் நேரம் மாலை. ஈரானுடனான போர் எவ்வளவு பெரிய சேதத்தை இஸ்ரேலில் ஏற்படுத்தி இருக்கிறது என்று தற்பொழுது புள்ளி விவரங்கள், கணக்கெடுப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஈரான் இந்த இவ்வாறான ஒரு போரை நடத்தும் என்று இஸ்ரேல் எதிர்பார்க்கவே இல்லை. எதிர்பார்த்திருந்தால் நிச்சயமாக அடித்து அடிக்கவே ஆரம்பித்திருக்க மாட்டார்கள், வேறு ஒரு திட்டம் போட்டிருப்பார்கள். ஈரானுக்குள்ளே மொசாத் ஏஜென்சிகளை உள்ளே அனுப்பி அங்கு கிட்டத்தட்ட இருநூறு பேருக்கு மேல் முக்கியமான தளபதிகள், ஆபீசர்ஸ் போன்றவர்களை கொலை செய்தார்கள். ஆகவே மொசாட் இன்னும் உள்ளுக்குள் ஊடுருவி இருக்கிறது. அவற்றை களை எடுப்பது, அடியோடு வேரோடு பிடுங்கி எடுப்பது மிக கஷ்டமான ஒரு விஷயமாகவே ஈரானுக்கு இருக்கிறது. ஏனெனில் அங்கு ஊழல், நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றன. அதான் ஒரு பெண்மணி, பிரான்ஸ் பெண்மணி, யூத பெண்மணி அங்கு சென்று ஷியாவாக மதம் மாறி குரானை ஒரு கையில் வைத்துக் கொண்டு மொசாதுக்காக வேலை செய்திருக்கிறார். உள்ளே போய் பல இராணுவ அதிகாரிகளோட மனைவிமார்களோடு தொடர்பு கொண்டு இவ்வாறான உளவு வேலைகளை மிக துல்லியமாக அவர் தெளிவாக எங்கே இருக்கிறார், எப்படி அடிக்க வேண்டும் என்றெல்லாம் அவர் மிக துல்லியமான உளவு வேலை பார்த்திருக்கின்றார் என்று தற்பொழுது செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன சர்வதேச ஊடகங்களில். அது மட்டுமல்ல, அனாமதேய அனாமதேய இல்ல, அலி கமைனி போலவே அவர்கள் தொலைபேசி அழைப்பெடுத்து இராணுவ உயர் அதிகாரிகளை ஒன்று கூட செய்து, இந்த போர் ஆரம்பித்த பிறகு அலி கமைனியினுடைய பாதுகாப்பு தொடர்பாக அவர் அண்டர் கிரவுண்டில் போய் இருந்து விட்டார். சரிதானே, வெளியில இருந்து அவர்கள் தாக்குதல் செய்வார்கள். ஆகவே அவருடைய அந்த மொபைல் நெட்வொர்க் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டார். அவர் அனுப்புவது போல ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பி இந்த இடத்தில் ஒன்று கூடுங்கள் என்று சொல்லி பல இராணுவ உயர் அதிகாரிகளை ஒன்று கூட வைத்து அங்கு கொலை செய்திருக்கிறது மொசாத். மொசாதினுடைய மிகப்பெரிய திட்டம் ஈரானுக்கு உள்ளே இருந்து சாதித்துக் கொண்டிருக்கிறது. தற்பொழுதும் மொசாத் அங்கு வேலை செய்து கொண்டிருக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்க, ஈரானுடனான பன்னிரண்டு நாள் போரின் பொழுது ஏற்பட்ட சேதங்களின் மதிப்பை தற்பொழுது டென் பில்லியன், அதாவது ஷெக்கல்கள், அவங்க அவர்களுடைய மதிப்பின் பிரகாரம், இஸ்ரேலினுடைய நாணய மதிப்பின் பிரகாரம் அதாவது மூன்று பில்லியன் டாலர்கள் என்று மதிப்பிடப்படுகிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பனிரெண்டு பில்லியன் டாலரை எட்டக்கூடும் என்று நிதியமைச்சர் சொல்கின்றார். சரியா, தொடர்பான விவரங்களை நாங்கள் இப்பொழுது பார்ப்போம். ஏவுகணை தாக்குதல்களுக்குள்ளான கட்டிடங்களை பழுது பார்ப்பதற்கும் உள்ளூரிலே இந்த வர்த்தகர்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்கும் தற்பொழுது இஸ்ரேலுக்கு நிதி தேவைப்படுகிறது. உலகளாவிய ரீதியிலிருந்து யூதர்கள் அவர்களுக்கு நிதியை கொடுப்பார்கள், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
இந்த வாரம் இஸ்ரேலிய நிதி அமைச்சகம் மற்றும் வரி அமைப்பு கணக்கீடுகள் நடைபெற்றது. கிட்டத்தட்ட இரண்டு வார இந்த ராக்கெட் தாக்குதல்களின் பொழுது ஈரான் இஸ்ரேலின் பாதுகாப்புகளை எந்த அளவுக்கு உடைத்தது என்பதை மிக தெளிவாக குறிக்கிறது. என்னென்ன பில்லியன் கணக்கான சேதம் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இப்ப ஒரு சிலர் பனிரெண்டு பில்லியன் டாலர்கள் என்று நிதியமைச்சர் சொல்கின்றார் போரினுடைய இந்த செலவு. ஆனால் இப்ப ஹிஸ்புல்லாவுக்கு அடித்தது, ஹமாஸுக்கு அடித்துக் கொண்டிருக்கிற போரின் செலவு தொடர்பாக இல்ல, இது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான இந்த போரின் செலவு பனிரெண்டு பில்லியன் டாலர்கள். பாருங்கள் எவ்வளவு காசை கரியாக்குகின்றார்கள், அநியாயமாக்குகின்றார்கள் என்று. இது இஸ்ரேல் எதிர்கொண்ட மிகப்பெரிய சவாலாகும். இஸ்ரேலின் வரலாற்றில் இவ்வளவு பெரிய சேதம் இதற்கு முன்பு இருந்ததில்லை என்று இழப்பீடு வழங்குவதற்கு பொறுப்பான இஸ்ரேலின் வரி ஆணையத்தின் இயக்குனர் ஜெனரல் ஷே ஆஹ்ரானோவிச் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கின்றார். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை என்று அவர் சொல்கின்றார். என்ன பிரச்சனைனா ஈரான் இப்படி தாக்கும் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அதான் நீங்க சொல்ல சொல்ல வருகின்ற விஷயம். இந்த யுத்தத்தில் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் மற்றும் பாதுகாப்பு முறைகளை மாற்றுவதற்கான செலவு இதுல சேர்க்கப்படவில்லை என்று அஹ்ரோ அஹ்ரோனோவிச் சொல்கின்றார், ஜெனரல் ஷே அஹ்ரோனோவிச். நிதியமைச்சர் பெசலல் ஸ்மோட்ரிச் ஒரு செய்தியாளர் கூட்டத்திலே சொன்னார், போரின் மொத்த செலவு பனிரெண்டு பில்லியனை எட்டக்கூடும் என்று தெரிவித்திருக்கிறார். அதுக்கு மேல போகும் என்று அவர் எதிர்பார்க்கின்றார். இஸ்ரேலின் வங்கி ஆளுநர் அமீர் யாரோன் புதன்கிழமை ப்ளூம்பர்க் டிவியிடம் பேசிய பொழுது அவர் சொன்னார், இந்த எண்ணிக்கை இவ்வளவு இருக்குமா என்பது தனக்கு கேள்விக்குறி, கிட்டத்தட்ட ஆறு பில்லியன் இருக்கக்கூடும். அவர்கள் என்னன்னா, யூதர்களுடைய ஒரு முக்கியமான விஷயம் உண்மையை வெளியில சொல்லாமல் மறைப்பது. இது அவர்களுடைய ஒரு கொள்கை. அவ மறைத்து அவர்கள் தாங்கள் தான் விழுந்தும் மீசையில் மண் பிறளவில்லை என்ற ஒரு பழமொழி இருக்குதானே, அதே போல அவர்கள் வந்து அந்த செய்திகளை மறைப்பது அவர்களுக்கு ஒரு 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 விதியாகவே இருக்கிறது. என்ன எண்ணிக்கை எதுவாக இருந்தாலும் இருபது மாதங்களாக நீடித்து வருகின்ற பரந்த மோதலால் பாதிக்கப்பட்டிருக்கிறது இஸ்ரேல். பயங்கர பொருளாதார சரிவு. ஆனா இஸ்ரேல் என்ன திடமாக இருக்குதுன்னா, எவ்வாறாவது அவர்கள் அமெரிக்காவை கொண்டு, ஐரோப்பிய ஒன்றியத்தை கொண்டு, யூதர்களுடைய பிசினஸை கொண்டு இஸ்ரேலை மீண்டும் கட்டியெழுப்பி விடுவோம் என தங்கள் வாக்களிக்கப்பட்ட பூமியை யாரும் கைவிட தயாராக இல்லை. இதுதான் இஸ்ரேலினுடைய துணிவு. சரி, ஈரானுக்கு எவ்வளவு செலவு என்பது தற்பொழுது இன்னும் முழுமையாக வெளிவரவில்லை. அவர்கள் தற்பொழுது கணக்கெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலின் மத்திய வங்கி இந்த ஆண்டுக்கான பொருளாதார வளர்ச்சியை ஏற்கனவே மூன்று புள்ளி ஐந்து ஆக கணித்தது. அந்த வீதம் மூன்று புள்ளி ஐந்து வீதமாக கணித்தது. ஆனால் இந்த போரினால் அதள பாதாளத்தில் பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்து விட்டது.
ஜூன் பதிமூன்றாம் தேதி இஸ்ரேல் ஈரான் மீது ஏவுகணை தாக்குதல்கள் மற்றும் விமான தாக்குதல்களை ஆரம்பித்தது. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடந்த செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் போர் நிறுத்தத்தை அவராக அறிவிக்கும் வரை இரண்டு தரப்பினரும் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஈரானுடைய ஏவுகணை தாக்குதல்ல இருபத்தி எட்டு பேர் இஸ்ரேல்ல கொல்லப்பட்டதாகவும் ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்ததாகவும் இஸ்ரேலிய அவசர சேவைகள் அமைப்பு தெரிவித்திருக்கிறது. ஆனால் ஈரான் அரசாங்கம் தெளிவாக சொல்கிறது அறுநூற்றி இருபத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டதாக ஈரானிய அரசாங்கம் சொல்கிறது. ஆனா இஸ்ரேல்ல அதிகமானவர்கள் இறந்திருப்பார்கள். ஏன்னா நாங்க கட்டிட இடிபாடுகளை நாங்கள் பார்க்கிறோம் தொலைக்காட்சிகள். அப்ப பயங்கரமான கட்டிட இடிபாடுகள், அதுல வெறுமனே இவ்வளவு பேர் தான், இருபத்தி எட்டு பேர் தான் இறந்தார்களா என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது. ஆனா மிக முக்கியமான செய்தி தணிக்கை காரணமாக அங்க ஒரு ஒரு பிளாக்கா தான் இருக்கு. செய்தி தணிக்கை காரணமாக எங்களுக்கு தெளிவாக அங்கிருந்து செய்திகள் எவ்வளவு பேர் எடுக்க முடியல. அங்கிருந்து செய்திகளை, உண்மையான செய்திகளை யாரும் போடுறார்கள் இல்லை. போட்டாலும் அவர்கள் ஜெயில போடுவார்கள். அடுத்த முக்கியமாக இந்த யுத்தம் நிறுத்தப்பட்டதற்கான முக்கியமான விஷயம் என்னன்னா, உலகில எண்ணெய் மற்றும் எரிவாயுவை வழங்க பயன்படுத்தப்படுகின்ற கடல் பாதைகளில் முக்கியமான ஒன்று ஹோர்முஸ் ஜலசந்தி. அநேகமா எல்லோருக்கும் தெரியும், செய்திகள் பார்க்கின்றவர்களுக்கு மிக முக்கியமாக தெரியும். மத்திய கிழக்கினுடைய எண்ணெய் வளம் மிக்க நாடுகளும் ஆசியா, ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்கா உள்ளிட்ட உலகின்ற பிற பகுதிகளுக்கும் ஒரு முக்கிய இணைப்பிடமாக இது இருக்கிறது ஹோர்முஸ் ஜலசந்தி. இது வந்து பாரசீக வளைகுடா, ஓமன் வளைகுடாவுக்கு இடையில இருக்குது. இதுல வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் தான் இதனுடைய நீளம். இதுல இருபது மில்லியன் பீப்பாய்கள் அந்த ஒரு வருஷத்துக்கு அதால சென்று கொண்டிருக்கிறது. ஆண்டுதோறும் அறுநூறு பில்லியன் டாலர் மதிப்புள்ள எண்ணெய் மற்றும் எரிவாயு கப்பல் அதுல போய்கொண்டிருக்கு. ஆகவே வந்து இதை தடை செய்தால் முழுவதுமாக உலகம் ஸ்தம்பித்துவிடும் என்கிறதான் மிகப்பெரிய பிரச்சனை. ஆகவே எல்லோரும் நடுங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஈரான் மீண்டும் தாக்குதல் நடத்தினால் மிகப்பெரிய சிக்கல் ஏற்படும் என்பதே இப்பொழுது இருக்கின்ற கேள்வியாக இருக்கிறது. ஆகவே இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல் நடத்துமா? இப்ப ஈரான் என்ன பிரச்சனைனா, ஈரான் சொல்கிறது அணுகுண்டு எங்கள்கிட்ட இருக்குது, நாங்கள் செய்ய போறோம், நாங்கள் விட போறோம் என்று. அப்ப இதை பார்த்துட்டு அமெரிக்கா என்ன சொல்லுது, மீண்டும் தாக்குதல் நடத்த வேண்டும் என்று. இஸ்ரேல் சொல்லுது மீண்டும் தாக்குதல் நடத்த வேண்டும் என்று சொல்லி. ஆகவே இப்பொழுது ஆயத்துல்லா அலி கமேனியினுடைய உரையும் கூட மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. நாங்கள் வென்று விட்டோம் என்று அங்கு வெற்றி கொண்டாட்டம் நடத்தப்படுகிறது. ஆகவே இதன் மூலம் ஈரான் சொல்ல வருவது என்ன, மீண்டும் ஒரு யுத்தத்திற்கு தயாராகிறதா என்ற கேள்வியும் எழுகிறது. ஆகவே ஒரு சிக்கலான ஒரு அரசியல், ஒரு இராணுவ நிலையாக இந்த மத்திய கிழக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. நல்லது, மீண்டும் அப்டேட்டுகள் வரும்பொழுது நான் சந்திக்கின்றேன். நன்றி நண்பர்களே.